Hi guys, welcome back to my YouTube channel. நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறது இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நாம் இப்போ எந்த இடத்துல இருக்கிறோம் அப்படின்னா, கொள்ளைக்காலம் போகிற வழியில் சிதன்புரா அப்படின்ற இடத்துல தான் இருக்கிறோம். இங்கே வந்துட்டு ரெண்டு சைடுமே நெல் வந்து நல்லா விளைஞ்சிருக்கும். நல்லா பார்க்குறதுக்கு பச்சை பசுமையாக இருக்கும். சூப்பரான இடம் இது. எந்த இடத்துக்கு போயிட்டுருக்குறோம் அப்படின்னா, நம்ம வந்துட்டு ஹனூர், ஹனூர்லேருந்து கொள்ளைக்காலம், கொள்ளைக்காலத்துலேருந்து மலவள்ளி, மலவள்ளிலேருந்து மத்தூர், மத்தூர் போயிட்டு அந்த இடத்துலேருந்து கவுடகரை அப்படின்ற இடத்துக்கு ஒரு ஒரு ஃபேமஸ் ஸ்பாட்டு, அதாவது கோயில், சாமுண்டேஸ்வரி சிலை வந்துட்டு ஒரு பஞ்ச லோகத்தை பஞ்ச லோகத்தில் செஞ்சுருக்கக்கூடிய ஒரு உலகத்துலேயே ஒரு ரொம்ப உயரமான ஒரு சிலை இருக்குது. அந்த கோயிலுக்கு வந்துட்டு நம்ம மூணு மாதத்துக்குள்ளே ஒரு ஏழு முறையிலேருந்து ஒரு ஒம்பது முறை நம்ம வந்துட்டு போய் தரிசனம் செஞ்சோம் அப்படின்னா நாம் நினச்சது நம்மளுக்கு நடக்கும் அப்படின்றத ஐதீகம், நம்ம நம்பிக்கையும் கூட. அதனால் நம்ம கர்நாடகா மாநிலத்தில் இருக்கக்கூடிய அதிகமான பேர் வந்துட்டு இங்கே போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அந்தக்கு தான் நம்ம இங்கேருந்து நாம் போக போகிறோம். நம்மளுடைய ஸ்பாட் எங்கே ஆரம்பமாகுதுன்னா, ஹனூர் வழியாக நம்ம வந்து போக போகிறோம். ஹனூர்லேருந்து கொள்ளைக்காலம், கொள்ளைக்காலத்துலேருந்து மலவள்ளி, மலவள்ளிலேருந்து மத்தூர், மத்தூர்லேருந்து கவுடகரை. அதாவது மத்தூர்லேருந்து செப்பரேட்டாக ஒரு பஸ் போகுது கவுடகரை அப்படின்னு கேட்டு நம்ம ஏறணும். அது வந்துட்டு கரெக்டாக அந்த கோயிலுக்கே போய் இறங்குவாங்க. இப்போ பாருங்கள், இப்போ இது வந்துட்டு பெங்களூர் ஹைவே. நீங்கள் பையா படத்தை பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், தமன்னாவும் கார்த்தியும் வந்துட்டு இங்கே ஒரு ஃபால்ஸுக்கு போகிற வழி இது. அப்போது வந்துட்டு இந்த பிரிட்ஜ் கிடையாது, இப்போ புதுசாக கட்டியிருக்கிறாங்க. இது பெங்களூருக்கு போகக்கூடிய ஹைவே இது. இது பார்த்தீங்கன்னாவே தெரியும், அந்த கீழே தண்ணி போயிட்டு போகிறது தான் காவேரி தண்ணி. அது கேரஸ்லேருந்து வ வரக்கூடிய தண்ணி வந்து இது வழியாக கிராஸ் பண்ணி தான் நம்ம மேட்டூருக்கு வந்து சேரும். மாதேஸ்மாலா ரூட்டில் வர்றதா இருந்தால் நீங்கள் வந்துட்டு ஒரு நூற்றி எழுபது கிலோமீட்டர் ஆகும் இந்த ஸ்பாட்டுக்கு போகிறதுக்கு. அதாவது மாதம் மலையிலேருந்து இந்த கவுடகரை கோயிலுக்கு போகிறதுக்கு நூற்றி எழுபது கிலோமீட்டர் ஆகும். நீங்கள் பெங்களூர் வழியாக வரதா இருந்தால் தும்கூர் வந்து தும்கூர்லேருந்து மத்தூர் வர்ற வழியில் அங்கே கவுடகரை அப்படின்னு நீங்கள் கேட்டு இந்த ஸ்பாட்டுக்கு வரலாம். இந்த இடம் வந்துட்டு செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை மூணு நாள் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதுவும் அமாவாசை டைம் வந்துட்டு ரொம்ப விசேஷமாக பூஜை நடக்கும். அதாவது சாமுண்டி கோயில் உள்ள கோயிலுக்குள்ளே இருக்கிற சிலையை வந்து வெளியில் எடுத்து பூஜை பண்ணுவாங்க. இது வந்து பெங்களூர் ஹைவே, பார்க்குறதுக்கு எவ்வளோ கிளியராக இருக்குது பாருங்கள்.
இந்த இடத்துக்கு வந்துட்டு பஸ்ஸும் வந்துட்டு அதிகமாக போயிட்டுருக்கும் போக்குவரத்து. நான் ஃபஸ்ட் டைம் போகிறது அப்படின்றதுனால நான் பைக்கிலே போயிட்டுருக்கிறேன். இப்போ பாருங்கள், மலவள்ளிக்கு வந்தாச்சு. மலவள்ளிக்கு வரும்போது கொஞ்சம் தூரம் சிட்டியை விட்டு வெளியில் வந்ததுமே ஒரு பெரிய ஏரி இருக்குது. அந்த ஏரியை பார்க்கறது தான் வந்துட்டுருக்கிறேன் நான். நான் ஒரு இதுக்கு முன்னாடி ஒரு தடவை பார்த்த நினப்பு, அதான் அதனால் இந்த ஏரியை பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு கோசம் நிப்பாட்டியிருக்கிற வண்டி. இங்கே தண்ணி பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஃபுல்லாக நிறைஞ்சிருக்குது அப்படின்னு பாருங்கள். இப்போ வந்துட்டு நான் கோயிலுக்கு வந்தாச்சு. இது வந்துட்டு என்ட்ரன்ஸு வெளியில் போகும்போது ரெண்டு சைடும் கோயில் வளாகத்தில் கடைங்களாக இருக்குது. எல்லோரும் பக்தர்கள் வந்துட்டு கோயிலுக்குள்ளே போயிட்டு இருக்கிறத பார்க்கலாம் நீங்கள். இந்த லெஃப்ட் சைடில் பாருங்கள், செருப்பு அதிகமாக விட்டுக்கிறாங்க. இந்த இடத்துல செருப்பு விட்டுட்டு நம்ம வந்துட்டு கை கால் கழுவிட்டு உள்ளே போகணும் கோயிலுக்குள்ளே. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த சிலை தெரியுது பாருங்கள். அதுதான் நம்ம சுமார் ஒரு ஐம்பத்தஞ்சிலேருந்து அறுபது, ஐம்பத்தஞ்சில் ஐம்பத்தி எட்டு அடி இரு ஐம்பத்தி ஏழு அடி இருக்கும்னு நினைக்கிறேன். நான் எக்ஸாக்டாக என்னென்னு தெரியல. ஆனால் இது வந்து சாமுண்டி சிலை வந்துட்டு வேர்ல்டுலேயே ஹைட்டான சிலை இது. இந்த இடத்துல நம்ம கை காலை கழுவிட்டு நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். நாங்கள் செவ்வாய்க்கிழமை வந்திருக்கிறது அப்படின்னால கூட்டம் நிறையா இருக்குது. இதே வந்து ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா, அதாவது வீக்கெண்டு பப்ளிக் ஹாலிடே அப்படின்போது ரொம்ப க்ரௌடாக இருக்கும். முன்னாடி பார்த்தீங்கன்னாவே லைனில் நின்றுக்கிறாங்க பாருங்கள், அதிகமான பேர். அங்கே போய் நம்ம லைனில் நின்று ஒரு டோக்கன் வாங்கணும். அந்த டோக்கன் வாங்கிக்கிட்டு அந்த டோக்கன் வாங்கிட்டு போய் இன்னொரு இடத்துல நம்ம போய் கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து தேங்காய் ஏதாவது பிரசாதமாக இந்த தேங்காய் கொடுப்பாங்க. அந்த தேங்காயை கொண்டு போய் நம்ம மனசில் நினச்சிருக்கிறத வேண்டிக்கிட்டு இந்த சாமி இந்த கோயிலில் எந்த இடத்துலனாலும் கட்டலாம். நம்ம அப்படி கேட்டு வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நினச்சது நடக்கும் அப்படின்றது இங்கே ஐதீகம். இதை தான் நம்புகிறாங்க இந்த பக்தர்கள். வந்து அதிகமான பேர் இதை இதே தாண்டி இங்கே வந்தாங்கன்னா இந்த தேங்காய் வாங்கி கட்டுறது தான் இங்கே வந்துட்டு ஒரு வழிபாடும் கூட. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி தாங்க தேங்காய் கட்டுறது. நாம் அந்த கோயில் வளாகத்தில் எங்கேனாலுமே கட்டலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் எல்லாமே அவங்க பேக்கில் போட்டு கட்டி கொடுக்குறாங்க. நம்ம இங்கே டோக்கன் கொடுத்து இந்த தேங்காய் வாங்கிக்கணும். ஒரு டோக்கன் வந்துட்டு ஐம்பது ரூபா. அதுக்கப்புறம் வந்துட்டு முப்பது ரூபா கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து உப்பு, அதுக்கப்புறம் ரெண்டு கற்பூரம், அப்புறம் பத்து குச்சி கொடுப்பாங்க. இது வந்து நம்ம மனசில் வேண்டிக்கிட்டு சாமுண்டி முன்னாடி வச்சு நம்மளுக்கு வந்து நோய் நொடி எதுவும் வரக்கூடாது, தோள்பட்ட சம்மந்த தோல் சம்மந்தப்பட்ட எந்த வியாதியும் வரக்கூடாது அப்படின்னு வேண்டிக்கிட்டு நம்ம அந்த சாமுண்டி கோயிலுக்கு சாமிக்கு படைச்சிட்டு கும்பிட்டுட்டு போக வேண்டிய இடம். நான் இப்போ வந்துட்டு தேங்காய் வாங்கிட்டு வந்தோம். அந்த தேங்காய் வந்து நாமளே உடச்சி நாம் சாமிக்கு பூஜை பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி க்ரௌடு இருக்கிற இடத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். கூட வந்தவங்க இப்போ நம்ம பக்கத்தில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இல்லை அப்படின்னா திருடு அதிகமாக ஆக வாய்ப்பு இருக்குது. இங்கே மைக்லேயும் அனௌன்ஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. நீங்கள் ஒரு வேளை வர்றதா இருந்தால் கூட யாராவது கூட்டிகிட்டு வர்றது ரொம்ப நல்லது.
ಅಜ್ಜ ಚೋಟ್ ಬಾರ.
இப்போது நம்ம தேங்காய் உடைச்சிட்டோம். மேலே போயிட்டு மெயின் சிலை இருக்குது இல்லைங்களா, சாமுண்டேஸ்வரி பாதத்தில் போய் நம்ம சாமியை கும்பிட்டுட்டு கீழே வரலாம்.
நரசிம்மசாமி.
நம்ம கொண்டு வர தேங்காயை அந்த சாமி பாதத்தில் வச்சு ம ஆசீர்வாதம் வாங்கினதுக்கப்புறம் நம்ம போய் கோயிலில் எங்கேனாலும் கட்டிட்டு வரலாம். மேலேருந்து பார்க்குறதுக்கு இப்படி தான் வியூ இருக்கும் பாருங்கள். கீழே வந்து பக்தர்களுக்கு இன்னும் நிறைஞ்சிருக்கிறாங்க. இப்போ சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். இப்போ வந்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஒரு சாமி இந்த காளையை வந்துட்டு கீழே படுத்திருக்கிற பக்தர்கள் மேலே வந்துட்டு தாண்டிக்கிட்டு போவாங்க. அது என்ன அப்படின்னா, நம்மளுக்கு கெட்டது சக்தியோ இல்லை ஒரு பேய் இந்த மாதிரி மாந்திரிகம் அந்த மாதிரி எதுவும் செஞ்சுருந்தாங்க அப்படின்னா இந்த சாமி இந்த காலை வந்து நம்ம மேலே தாண்டி போகும்போது அது வந்து நிவர்த்தி ஆகும் அப்படின்றது நம்பிக்கை. இப்போ பூஜையெல்லாம் முடிச்சிட்டோம். இப்போ வந்துட்டு நாம் சா கோயிலை சுற்றி பார்த்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும் எப்படி கட்டியிருக்கிறாங்க பாருங்கள். எல்லாம் என் எங் பார்க்குற சுற்றியுமே வந்துட்டு தேங்காய் தான் இருக்கும். தேங்காயாகவே நிறைஞ்சிருக்கும். இங்கே வந்துட்டு பக்தர்கள் வந்துட்டு சாமி அந்த கோயிலை வந்துட்டு ரவுண்ட் அடிச்சுக்கிறத பார்க்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ தேங்காய் கட்டியிருக்கிறாங்க அப்படின்னு.
இப்போ வந்துட்டு இங்கே சாப்பாடு வரைக்கும் வந்துட்டோம். அதாவது இங்கே வந்து அன்னதானம் நடந்துகிட்டு இருக்கும். காலையில் எட்டு மணிலேருந்து சாயங்காலம் எட்டு மணி வரைக்கும் அன்னதானம் நடந்துகிட்டே இருக்கும். எப்போ வந்தாலுமே இங்கே வந்து பக்தர்கள் வந்து டைம் கிடச்சதுன்னா இங்கே சாமி பிரசாதம் சாப்பிட்டுட்டு போகலாம். எத்தனை ஆயிரம் பேர் வந்தாலுமே பிரசாதம் வந்துட்டு சா சாப்பாடை வந்து பரிமாறிட்டே இருப்பாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லிக்கிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு உங்களுக்கு டைம் கிடைச்சது அப்படின்னா இந்த கோயிலுக்கு வந்து ஒரு தடவை தரிசனம் பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். Thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை மிஸ்டர் காளி போடுறேன். Thanks for வாட்சிங்.